இந்த உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில tea ஒரு முக்கிய பங்கு அளிக்குது. அந்த tea நம்மளை ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சியா வச்சிருக்கு. டீயை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை இந்த வீடியோல பார்க்கலாம். சைனால ஷன்யான் அப்படின்ற கிங் மூலியமா தான் இந்த tea கண்டுபிடிக்கப்படுது. அவரு எழுபத்தி ரெண்டு மூலிகை செடிகளை சாப்பிட்ருக்காரு. அப்படி சாப்பிடும்போது ஒரு செடியில மட்டும் அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆயிருக்கு. அதை அவங்க ஹாட் வாட்டர்லையும் போட்டு குடிச்சிருக்காங்க. அப்பதான் டீன்ற ஒரு விஷயமே உருவாகுது. சைனால டீக்கு சா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. முதல்ல அது அவங்க சாப்பாடாக தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் அது ஒரு ட்ரிங்காவே குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தேயிலை உற்பத்தி பண்றவங்களோட உழைப்புக்கு மரியாதை கொடுக்கற விதமா மே இருபத்தி ஒன்னாம் தேதி இன்டர்நேஷனல் tea டே கொண்டாடப்படுது. tea குடிக்கிறனால நமக்கு புத்துணர்ச்சி, மன அமைதி, டைஜஷன்னு உடம்புக்கு மட்டும் இல்லாம மனசுக்கும் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது. இந்த இன்டர்நேஷ்னல் tea டேல உங்களை அடிக்கடி tea குடிக்க கூட்டு போற ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.